ஹாய், நான் உங்களோட மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது பூனலை பற்றி நேற்றுக்கு தான் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அந்த பதிவு ரொம்ப விசேஷமானது. ஆக்சுவலாக இந்த பூனல் வேதங்களின் ஆரம்பம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பூனலுக்கு எத்தனை சக்தி இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது மகாராஜா வந்துட்டு ஒரு பிராமணனை கூப்பிட்டு, நீங்கள் இன்னைக்கு பூனல் பண்ணி நாளைக்கு கொண்டு வந்து கொடுங்கோ, எவ்வளோ நீங்கள் காசு வாங்க, இந்த பூனலுக்கு திராசில் எவ்வளோ கிடைக்கிறதோ அதை கொடுங்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறார். பூனலுக்கு என்ன கிடைக்க போகிறது? வெறும் நூல், அதுக்கு என்ன கிடைக்க போகிறது? சரின்னு பூனல் உண்டாக்குறதுக்கு ஆற்றுக்கு போய் மனசார அத்தனை ஸ்லோகம் அது இது பகவானோட நாம அவ்வளோவும் ஜபிச்சுக்கிண்டு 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 அழகாக அந்த பூனலை அழகாக உண்டாக்கி மஞ்சள்லாம் தடவி அடுத்த நாளைக்கு கொண்டு வந்து அவர் இது மகாராஜாட்ட கொடுக்குறார். அந்த பூனலை வச்சு திராசுக்கு வச்சு பார்க்கணும் தானே சொன்னார்ல, என்ன ஒரு வெள்ளி காசு இல்லை ஒரு தங்க காசு வரும், நீங்கள் வச்சு அவர்கிட்ட கொடுத்துருங்கோ அப்படின்னு சொல்லி மந்திரி கிட்ட மகாராஜா சொல்கிறார். திராசுல வச்சு பார்க்கும் பொழுது வெள்ளி காசு 10 வைக்கிறா, 20 வைக்கிறா, 30 வைக்கிறா, 40 வைக்கிறா, தங்கம் வைக்கிறா, வைடூரியம் வைக்கிறா, வைரம் வைக்கிறா, அது பாட்டுக்கு அது நகரவே இல்லை. அந்த திராசு அப்படியே நிற்கிறது. இந்த பக்கம் எல்லாம் வச்சுக்கிட்டே இருக்கா. அந்த பூனல் அப்படியே நிற்கிறது நகராதைக்கு. மகாராஜாக்கு ஆச்சரியம், என்ன ஒரு பூனல் நூல் தானப்பா அது, அது என்ன இப்படி நிற்கிறதே, நான் பாதிக்கு மேலே என்னோட இதில் வச்சுட்டேன், இந்த கோல்டும் வைரமும் நான் எத்தனை வச்சுருக்கேன், இன்னும் இத்தனை திராசை இறங்கலையே அப்படின்னு சொன்ன உடனே மகாராஜா சொல்கிறார், மகாராஜா நீங்கள் வெயிட் பண்ணுங்கோன்னு மந்திரி மகாராஜாட்ட சொல்கிறார். நீ வந்துட்டு நாளைக்கு இதுக்குரிய சன்மானத்தை நீங்கள் வாங்கிட்டு போங்கோ அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இனி வேற ஒரு பூனல் பண்ணி கொண்டு வாங்கோன்னு சொல்லி அவரை அனுப்பிச்சிடுறார். அந்த பூனலை பண்ணும் பொழுது இவர் உடனே இவர் ஆற்றுக்கு வந்துட்டு இந்த பிராமணர் என்ன பண்ணுறார் அப்படின்னாக்கா, நேற்றுக்கு இவ்வளோ கிடைச்சதே, இன்னைக்கு எவ்வளோ கிடைக்கும், இதுக்கப்புறமா இன்னும் நேற்றுக்கு இவ்வளோ கொண்டு வந்து கொடுத்துட்டு போல, இந்த பூனலை கொடுத்தா நாளைக்கு எத்தனை காசு கிடைக்கும், அதை வச்சுட்டு நம்ம பால்கார கடந்து அடைச்சிடலாம், இதை அடைச்சிடலாம், நம்ம வீடு முடிஞ்சாலும் பெரு நிறைய அந்த நாள் வீடு வாங்கிடலாம், இந்த மாதிரியே என்னைக்கென்று அந்த பூனலை உண்டாக்கி அடுத்த நாளைக்கு அவர் அதையே மகாராஜாட்ட கொண்டு போகிறார். கொண்டு போய் அந்த கொடுத்த உடனே அந்த பூனல்ல ஒரே ஒரு தங்க காசுக்கு அளவுக்கு என்ன நிற்குமோ அது மட்டும் நிற்கிறது. மகாராஜா இப்போ அவருக்கு நீங்கள் சன்மானத்தை கொடுங்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறார் அவர் மந்திரி. உடனே மகாராஜா காசை கொடுத்து அனுப்பிச்சுடுறார். அப்புறம் கேட்ட உடனே, என்ன மந்திரி, முந்தின நாளைக்கு அவ்வளோ இருந்ததே, அவ்வளோ வெயிட் எவ்வளோ நம்ம வச்சுருந்தோம், அதுவே தாங்காத இருந்து அத்தனை சக்தி வாய்ந்த பூனலாக இருந்தது அது அப்படின்னு உடனே, இல்லை அவர் வந்துட்டு முந்தின நாளைக்கு மனசார ஜபிச்சு கொண்டு வந்த பூனல் அது, இதை நீங்கள் உங்கள் சாமிகிட்ட பத்திரமா வச்சிருங்கோ, இந்த பூனல் வந்துட்டு ஆசைப்பட்டு செஞ்ச பூனல், அதனால இதில் அந்த அளவுக்கு உங்களுக்கு தெய்வத்தோட மகிமை இல்லை அப்படின்னு சொல்லி இவர் சொல்கிறார். ஸோ பூனலுக்கு அத்தனை சக்தின்னு பத்தாளா நீங்கள் மனசார நன்னா வேண்டிண்டு இந்த மாதிரி இந்த வருஷம் நீங்கள் பூனல் போட்டுட்டேன்னாக்கா அடுத்த வருஷத்துக்குள்ள என்னெல்லாம் நீங்கள் காரியம் என்னைக்குன்னு இருக்கியாலோ அத்தனை காரியங்களும் 10% 20% மேலேயே உங்களுக்கு நிவர்த்தி ஆகும். இது உண்மை, இது சத்தியம், இதில் பொய்யே கிடையாது. ஏன்னா பகவான் நாமாக்கு ஈடான சக்தி வேற ஒன்றுமே கிடையாது. அந்த பூனலை நீங்கள் மனசார ஜபிச்சு நீங்கள் போட்டுட்டேன்னா நல்லது மட்டுமே நடக்கும். ஹாப்பி ஆவணி அவிட்டம். எல்லாரும் நன்னா இருங்கோப்பா. ஜெய் மகாகாளி.